perambalur நாடாளுமன்ற தொகுதியில் களமிறங்கும் அமைச்சர் knnehru அவர்களின் மகன் அருண் நேரு கிரீன் சிக்னல் கொடுத்த திமுக தலைமை. பொதுவாக trichy என்றால் நாம் அனைவருக்கும் நினைவுக்கு வருவது திருச்சியின் உச்சி பிள்ளையார் கோவில் என்பார்கள். ஆனால் அரசியல் களத்தில் trichy என்றால் நேரு, நேரு என்றால் trichy என்று சொல்லும் அளவிற்கு திருச்சியை திமுகவின் கோட்டையாக வைத்திருப்பவர்தான் திமுகவின் முதன்மை செயலாளரும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சருமான knnehru அவர்கள். மறைந்த திமுகவின் தலைவர் முன்னாள் முதலமைச்சர் டாக்டர் kalaignar அவர்களுடைய நம்பிக்கையை பெற்ற நேரு அவர்கள் ஏறக்குறைய இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக trichy திமுக மாவட்டத்தின் செயலாளராக வலம் வந்த நேரு அவர்களுடைய உழைப்பிற்கு பரிசளிக்கும் வகையில் இன்றைய திமுகவின் தலைவரும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருமான திரு mkstalin அவர்கள் knnehru அவர்களுக்கு திமுகவின் முதன்மை செயலாளர் பதவி வழங்கி தனது பக்கத்தில் வைத்துக் கொண்டார். இந்த நிலையில்தான் அமைச்சர் knnehru அவர்களுடைய மகனான அருண் நேரு அவர்களை அரசியல் களத்திற்கு முழுமையாக இழுத்து வந்து களத்தில் களமாடத் தொடங்க வைத்தார்கள். குறிப்பாக அவரை நாடாளுமன்ற உறுப்பினராக்கி டெல்லிக்கு அனுப்பி வைக்க முயற்சித்தும் வருகின்றனர். குறிப்பாக நாம் இங்கு கவனிக்க வேண்டிய செய்தி என்னவென்று சொன்னால், தற்போது அரசியல் களத்தில் திருச்சியை பொறுத்தவரை ஏற்கனவே அமைச்சர் knnehru, அமைச்சர் anbilmahesh என இரண்டு முக்கியமான புள்ளிகள் திமுகவில் தற்போது வலம் வந்து கொண்டிருக்கின்ற இந்த நிலையில் அருண் நேருவை திமுக தலைமை திருச்சியில் களமிறக்க விரும்பவில்லை. குறிப்பாக அது கூட்டணி கட்சியான காங்கிரஸ் அந்த தொகுதியை குறிவைத்துள்ளது குறிப்பிடத்தகுந்த செய்தி. அதுவும் தற்போது காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவரும் முன்னாள் அமைச்சருமான திருநாவுக்கரசு அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக உள்ளனர். இந்த நிலையில்தான் தனது சித்தப்பாவான மறைந்த ராமஜெயம் அவர்கள் போட்டியிட விரும்பிய perambalur தொகுதியில் போட்டியிட அருண் நேருவும் ஆர்வம் காட்டி வருவதாகவும் அவருடைய ஆதரவாளர்கள் மற்றும் perambalur திமுக நிர்வாகிகளும் தற்போது கூறி வருகின்றார்கள். அதன் காரணமாகவே அப்பா நேருவை போலவே இப்போதே கட்சிக்காரர்களுடைய இல்ல நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதோடு திருச்சியில் இருந்தால் தினமும் அவருடைய அலுவலகத்திற்கு சென்று பார்வையாளர்களை சந்திக்க ஆரம்பித்துள்ளாராம் அருண் நேரு. குறிப்பாக மகனை அரசியலுக்கு அழைத்து வர அமைச்சர் knnehru அவர்கள் மிகவும் தயங்கியதாகவும் தன்னோடு அரசியல் களம் முடியட்டும் என்று நினைத்ததாகவும் கூறப்படுகின்றது. ஏனென்று சொன்னால் அந்த அளவிற்கு அவரது தம்பி ராமஜெயம் அவர்களின் மரணம் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி மனதை கலங்கடித்திருப்பதாக சொல்லப்படுகின்றன. ஆனால் ஆதரவாளர்கள் கொடுத்த அழுத்தத்தால் மகனின் அரசியல் வருகைக்கு நேரு அவர்கள் பெரிதும் ஆட்சேபனை தெரிவிக்கவில்லையாம். குறிப்பாக perambalur நாடாளுமன்ற தொகுதியில் தற்போது ஐஜேகே கட்சியின் பாரிவேந்தர் நாடாளுமன்ற உறுப்பினராக உள்ளார். அவர் குறிப்பாக திமுகவில் இருந்து வெற்றி பெற்று விற்று தற்போது பாஜகவினுடைய ஆதரவாக சென்றுவிட்ட நிலையில் தற்போது திமுகவில் அவருக்கு இடமில்லை என்பது உறுதியான தகவல். எனவே இந்த முறை perambalur நாடாளுமன்ற தொகுதியில் அமைச்சர் knnehru அவர்களின் மகன் அருண் நேரு களமிறங்குவது ஏறக்குறைய உறுதியாகிவிட்டதாகவும் இதற்கு திமுக தலைமையும் கிரீன் சிக்னல் கொடுத்து உள்ளதாகவும் தகவல்கள் நமக்கு கிடைத்திருக்கின்றது. முக்கியமான ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், perambalur நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை இதற்கு முன்னர் ரெண்டாயிரத்தி ஒன்பது முதல் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு இந்த ஐந்து ஆண்டு காலகட்டத்தில் அமைச்சர் knnehru அவர்களுடைய அக்கா மகனும் நடிகருமான நெப்போலியன் அவர்கள் இங்கு போட்டியிட்டு வெற்றி பெற்று மத்திய இணை அமைச்சராகவும் இருந்தார் என்பது குறிப்பிடத்தகுந்த செய்தி.